ஆதி பாரதி சீரியலில் இப்போ ராட்டகாசமான அருமையான மாசான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். வீசே வந்து சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்குறலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் பேச வந்து மூடிட்டா இருக்கும். நம்ம பாரதி மாட்டுக்கும் யோசிச்சுட்டே இருக்காங்க. எப்படியோ ஆதிக்கு நடக்க வேண்டிய கல்யாணம் நல்லபடியாக வந்து நின்று போச்சுங்கிற மாதிரி சந்தோஷமாக வெளில வந்து ஆட்டோவுக்கு பணம் கொடுக்கும்போது ஒருத்தவங்க பைக்கில் வந்து இறங்குறாங்க. மீனா கிட்ட வந்து ஃபோட்டோ ஆதாரத்தோட ஒருத்தவங்க ஸ்டூடியோக்காரங்க வந்து கொடுக்குறேன்னு சொன்னாங்களே, அவங்க வந்திருக்காங்க. மேடம் நீங்கள் தானே மீனா? சரி சொல்லுங்கள் என்ன விஷயம் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல பாரதி புத்திசாலித்தனமாக நான் தான் பாரதின்னு எதுவும் சொல்லாமல் அப்படியே வந்து பேச்ச ஆரம்பிக்கிறாங்க. ஃபோட்டோ வந்து கொடுக்குறாங்க. மேடம் 1,00,000 ரூபா தரேன்னு சொன்னீங்களே, என்னது 1,00,000 ரூபாயா அப்படின்னு சொல்லி ஃபோட்டோவை பார்த்தா பாரதி வந்து கடுப்பாயிட்டாங்க. என்ன தைரியம் இருந்தால் என்னோட கல்யாண ஃபோட்டோவை என்னோட அனுமதி இல்லாமல் நீ எல்லார்கிட்டையும் கொடுப்ப, நான் உன்னை பற்றி பேப்பரில் எழுதி கொடுக்கட்டா அப்படின்னு சொன்னோன்னே, மேடம் மேடம் வேணாம் மேடம், நீ அந்த ஸ்டூடியோவில் தானே வேலை பார்க்குற அப்படின்னு சொல்லி ஸ்டூடியோ பேரோட வந்து உன் பேரோட சொன்னோன்னே அவங்க சாரி மேடம் சொல்லிட்டு அங்கேருந்து வேக வேகமாக ஓடுறாங்க. அந்த இடத்துல நம்ம மித்ராவை திட்டிகிட்டு இருக்காங்க அவங்க அண்ணி. மித்ரா நீ அவசரப்பட்டனால்தான் இது மாதிரி உங்கள் அண்ணன் வந்து இப்படி வந்து உட்காந்துட்டு இருக்காரு, இதெல்லாம் தேவையா அப்படின்னு சொல்லும்போது, என் தங்கச்சியை திட்டாதீங்க, என் தங்கச்சிக்காக நான் என்ன வேணாலும் பண்ணுவேன் அப்படின்னு சொன்னோன்னே அம்மா வந்து பேசுகிறாங்க. என்ன மாப்பிள்ள உங்கள் தங்கச்சி மேலே நீங்கள் அன்பு காட்டுங்க, அவள் நம்ம வீட்டு பொண்ணு தான், நல்லபடியாக கல்யாணம் வந்து பண்ணி வைக்கணும்னு. ஆனால் நேரம் காலம் அவகாசம் எதுவுமே பார்க்காதனால தான் இப்படி இருக்குது. என் தங்கச்சிக்காக நான் என்ன வேணாலும் பண்ணுவேன்னு உங்களுக்கே நல்லா தெரியும். அப்படி இருக்கிற சூழ்நிலையில் என்கிட்ட இதை பற்றிலாம் எதுவும் பேச வேணாங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. இதை கேட்ட உடனே சரி மாப்பிள்ளை இப்போதைக்கு போய் ரெஸ்ட் எடுங்க, மாப்பிள்ளையும் நல்ல விதமாக பார்த்துக்கணுன்னே, அண்ணா உன்கிட்ட நான் கொஞ்சம் தனியாக பேசணுங்கிற மாதிரி அந்த இடத்துல நம்ம மித்ரா வந்து அவங்க அண்ணனை வந்து கூட்டிகிட்டு போகிறாங்க. என்னால் தானே நான் உனக்கு இவ்வளோ பிரச்சனை, நான் ஏதாவது பொய் சொல்லி வீட்டுக்கு திரும்பலான்னு பார்த்தா அண்ணிலேருந்து எல்லாரும் கேள்வி கேட்பாங்க, பாரதிக்கும் சந்தேகம் வந்துடும், ஆதிக்கும் ஏதோ ஒரு விஷயம் வந்து டவுட் வந்துருங்கிறனால தானே இப்படி பண்ணேன், வேறு என்னமா பண்ணுறது, எனக்கு வேறு வழி தெரியல, உன் கல்யாணத்துக்கு நான் தான் தடையாக இருக்கேன்னு எனக்கு தோணுச்சுன்னா நானே இங்கேருந்து போயிடுவோமா, அப்படிப்பட்ட அன்பு பாசம் தாம்மா நான் உன் மேலே வச்சுருக்கேன். ஆனால் எனக்கு செமையாக வந்து மன வருத்தமாக இருக்குது, ஏன்னா இப்படியெல்லாம் ஆயிடுச்சுன்னா சே சே இவ்வளோ கஷ்டப்பட்டோம், நான் உனக்கு நீ ஆசைப்பட்ட வாழ்க்கையை அமைச்சு கொடுக்காம போயிட்டேன்ல, அதுதாம்மா வந்து தர்ம சங்கடமாக இருக்குங்கிற மாதிரி ஃபீலிங்காக வந்து பேசுகிறாங்க. ரெண்டு பேரோட பாண்டிங்கை வந்து காட்டிகிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம பாரதி வந்து அந்த ஃபோட்டோ வந்து மீனாம்மா தான் வந்து வாங்க சொல்லியிருக்காங்கன்னு தெரிஞ்சோன்னே செமையாக வந்து ஆவேசத்தோட உள்ளே வராங்க. அந்த இடத்துல நம்ம பாரதி அந்த மேடம் எதுக்காக நம்ம வாழ்க்கையில் நடந்த விஷயத்தெல்லாம் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்றாங்க. ஆதி தான் என்னோட ஹஸ்பண்டுன்னு அவருக்கு இன்னும் தெரியாது, அப்படி அவங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா அடுத்த நடக்க போகிறது என்ன, என்னால் புரிஞ்சிக்கவே முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு கேஷுவலாக வந்து உட்காந்துருக்காங்க.
நம்ம பாரதி வீட்லேயே பாட்டி இருக்காங்களா, அலமேலு பாட்டி, அந்த ஃபோட்டோவை பார்க்குறாங்க. என்னடி மனசில் ஆசை இல்லை ஆசை இல்லைன்னு சொல்லிட்டு லட்சுமி இங்கே வாங்க, இவ என்ன காரியம் பண்ணி வச்சுருக்கான்னு இப்பயே எல்லாருக்கும் காட்டிடலாமா அப்படின்னு சொல்லி ஃபோட்டோவை பார்த்தோன்னே, உன் மனசில் ஆசை இல்லாமையா இப்போன்னு பார்த்து இவ்வளோ பெரிய ஃபோட்டோவை வாங்கிட்டு வந்திருக்க, அதுவும் புது ஃபோட்டோ இப்போ தான் பிரிண்ட் போட்ட மாதிரி இருக்குது, உன்னை தவிர இந்த ஃபோட்டோவை யார் வந்து வாங்க முடியும் அப்படின்னு சொன்னோன்னே, சும்மானு இருங்க, இது ஒன்று நான் ஆசைப்பட்டு இது மாதிரிலாம் வந்து செய்யலை, இது எல்லாம் மீனாவோட வேலை, மீனா ஆல்மோஸ்ட் கண்டுபிடிச்சிருப்பாங்க, அவங்களுக்கு டெலிவரி வந்த ஃபோட்டோவை தான் நான் வாங்கிட்டேன், என்ன நடக்குது எனக்கு ஒன்றும் புரியலங்கிற மாதிரி கேட்ட உடனே நடந்த விஷயத்தெல்லாம் சொல்கிறாங்க. அந்த அம்மா எதுக்கு உன் வாழ்க்கையை தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறாங்க, இது சரிப்பட்டு வராது, ஆனால் அவங்களுக்கு தெரிஞ்சிருந்தா உன் வாழ்க்கை நல்லா இருந்திருக்கும்ல அப்படின்னு பாட்டியும் பேசிக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. சும்மானு இருங்க, உங்களுக்கு நீங்கள் ஆசைப்பட்ட எதையும் நடக்கும்னு நினச்சிங்கன்னா அது நடக்காது, சும்மானு இருடி, அந்த கடவுளே உன் பக்கம்தான் வந்து கருணை காட்டுறாங்க, ஆனால் கடவுளே வரம் கொடுத்தாலும் பூசாரி தடுப்பாங்கன்னு சொல்லுவாங்களே, இவ பூசாரி போல் நின்றுக்கிட்டு எல்லாத்தையும் வந்து வரக்கூடிய சான்ஸ் எல்லாம் மிஸ் பண்ணிக்கிட்டே இருக்க, இதெல்லாம் சரிப்பட்டு வராது பார்த்துக்க, உன் மனசுக்குள்ளே சின்னதாக ஒரு சந்தோஷம் இருக்குது, அதை நீயே கெடுத்துக்காத, அந்த ஃபோட்டோவை என்கிட்ட கொடுன்னோன்னே சும்மானு இருங்கன்னு சொல்லிட்டு அந்த ஃபோட்டோவை எடுத்து அப்படியே பீரோவில் வச்சு பூட்டுறாங்க. இது எல்லாத்தையும் தமிழ் வந்து பார்த்துட்டு இருக்காங்க. உடனே வேக வேகமாக மீனா முன்னாடி வந்து நிற்கிறாங்க. எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரியலன்னு சொல்லி அவங்க ரொம்ப ஃபீலிங்காக வந்து இருக்கிறப்ப கதவை வந்து தாப்பா போடுறாங்க அந்த இடத்துல நம்ம பாரதி. ஏய் என்னாச்சு, எதுக்காக கதவை வந்து தாப்பா போடுற அப்படின்னு சொல்லி கேட்கும்போதே, நான் உங்ககிட்ட பேசணும், அதுவும் சத்தமே போடாமல் பேசணும்னு நினைக்கிறேன். ஏய் உனக்கும் எனக்கும் என்ன சம்மந்தம் இருக்குது? சூப்பர் மேடம், இன்னொரு வாட்டி சொல்லுங்கள் கேட்போங்கிற மாதிரி சொன்னோன்னே, உனக்கும் எனக்கும் என்னடி சம்மந்தம் இருக்குது, நீ எங்கள் வீட்டில் வேலை பார்க்குற சாதாரண ஒரு ஆள் தான். சரி மேடம், அப்படி இருக்கும்போது என்னோட தனிப்பட்ட வாழ்க்கையை எதுக்காக தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்க, முதல்ல அதை சொல்லுங்கள் பார்ப்போம். நான் தான் சாதாரண ஒரு ஆள், அதுவும் இல்லாமல் உங்கள் வீட்டில் வேலை பார்க்குறேன்னு கூட நீங்கள் சொல்கிறீங்க, அப்படி இருக்கும்போது என்னோடய வாழ்க்கையை தெரிஞ்சுக்கணுன்னு உங்களுக்கு யார் அனுமதி கொடுத்தது? என்னோட கல்யாண ஃபோட்டோவெல்லாம் பார்க்கணுன்னு சொல்லிட்டு ரொம்ப ஆர்வமாக இருந்திருக்கீங்களாமே அப்படின்னு சொன்னோன்னே, ஏய் இதெல்லாம் யாரடி உனக்கு சொன்னா? இந்த வீட்டில் நீங்கள் முதலாளியாக இருக்கலாம், நான் ஒரு சாதாரண தொழிலாளியாக இருக்கலாம், அதையெல்லாம் நீங்கள் கொடுக்குற வேலையை நான் நல்ல விதமாக செய்கிறேன்னா அது மட்டும்தான் உண்டு, சரிங்களா? ஆனால் அதுக்குன்னு என்னோட சம்மந்தப்பட்ட விஷயத்தெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்காதீங்க. அதுவும் என்னோட அனுமதி இல்லாமல் 1,00,000 ரூபா அந்த ஃபோட்டோகிராஃபருக்கு பணம் கொடுத்து வாங்கணும்னு நினைக்கிறீங்களா? இது எல்லாம் ஆதிக்கும் இல்லை வேறு யாருக்கும் தெரிஞ்சிச்சுன்னா என்ன ஆகும் தெரியுமா அப்படின்னு சொல்லி கேட்ட உடனே அமைதியாயிட்டாங்க. எப்போதும் மேடம் நான் அமைதியாக இருக்கேன்னு மட்டும் நினச்சிடாதீங்க, இந்த பாரதிக்கு இன்னொரு முகம் இருக்குது, அதை நீங்கள் பார்த்தீங்கன்னா அப்புறம் அவள் தான். என் சம்மந்தப்பட்ட விஷயத்த நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்காதீங்க. இதனால தான் இப்போ நான் உங்கள் முன்னாடி கோவப்பட்டு பேசுகிறேன். ஏய் என் பொண்ணு முன்னாடி இப்படியெல்லாம் பேசுறியா, நீ எங்கே இருக்க, என் பொண்ணு எங்கே இருக்கா அப்படின்னு சொன்னோன்னே செமையாக வந்து கத்துறாங்க. இதுவே ஹாலில் நின்று கத்துனன்னு வச்சுக்கோங்களேன், இங்கே நடக்கிறதே வேற.
எனக்கு அதுவும் செய்ய தெரியும். ஏன் கதவு தாப்பா போடாமையே ஹாலில் வச்சு உங்களை பேச முடியாதா, இல்லை அசிங்கப்படுத்த முடியாதா? ஒரு செகண்டில் பண்ணிடலாம். ஆனால் அது உங்களுக்கு கௌரவமாக இருக்காது. நீங்கள் வேணால் எப்படி வேணால் நடந்துக்கலாம், ஆனால் எனக்குன்னு ஒரு மெச்சூரிட்டி இருக்குது. அதுக்கு கீழே இறங்கி நான் கேவலமாக நடந்துக்க முடியாதுன்னு சொல்லிட்டு பாரதி மாட்டுக்கு மாஸ் பண்ணிட்டு போகிறாங்க. இதெல்லாம் உனக்கு தேவையா இந்த அசிங்கம்லாம் அப்படின்னு அவங்க ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்கிறப்ப, அம்மா கண்டிப்பாக அந்த ஃபோட்டோ இங்கே தான் இருக்கும், நான் என்ன ஏதுன்னு கேட்குறேன்னு சொல்லிட்டு அந்த ஸ்டுடியோக்காரங்களுக்கு ஃபோன் அடிக்கிறாங்க. அந்த ஃபோட்டோ எங்கேயா இருக்குது அப்படின்னு சொன்னோன்னே, அந்த கல்யாணம் ஆன பொண்ணு இருக்காங்கன்னு சொன்னேன்ல, அவங்க வாங்கிக்கிட்டாங்க. ஐயோ என்னையா நினச்சிட்டு இருக்க, வேறு எதுவும் காப்பி இருக்கா, திருப்பி இன்னொரு வாட்டி என்கிட்ட எதுவும் கேட்காதீங்கிற மாதிரி சொல்லிட்டு ஃபோனை வச்சிடுறாங்க. அம்மா கண்டிப்பாக அவள் தான் வாங்கினேங்கிற மாதிரி வந்து சொல்கிறான். அவகிட்டேருந்து அந்த ஃபோட்டோவை கண்டிப்பாக எடுத்தே ஆகணுங்கிற மாதிரி இவங்க வந்து திட்டம் போட்டுட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து நம்ம தமிழ், பாட்டி, லட்சுமி அம்மா 3 பேர் வந்து தந்திரமான முறையில் திட்டம் போட்டுட்ருக்காங்க. எப்படி இருந்தாலும் அம்மா அந்த பீரோவில் தான் வந்து வச்சுருக்காங்க ஃபோட்டோ. பீரோ சாவியை மட்டும் எடுத்து அப்படியே அந்த ஃபோட்டோவை ஆதி பார்க்குற மாதிரி வச்சுட்டா வேலை முடிஞ்சிருச்சு. சிம்பிளாக நம்ம ஜெயிச்சிடலாம், அம்மாவையும் அப்பாவையும் சேர்த்து வச்சிடலாம், இதை விட்டால் வேறு வழியே தெரியலை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப அவ்வளோ ஈஸியெல்லாம் கிடையாது அப்படின்னு சொல்லும்போது கரெக்டாக பீரோ சாவியை மட்டும் யதார்த்தமாக வச்சுட்டு நான் பக்கத்தில் போயிட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு அவங்க ரெடி ஆகிறதுக்காக ஒரு ரூமுக்கு வந்து போயிட்டுருக்காங்க. இதுதான் சரியான சந்தர்ப்பம் அப்படின்னு சொல்லிட்டு பீரோ வந்து திறக்கிறாங்க. திறந்தோன்னே ஃபோட்டோ வந்து எடுக்கிறாங்க. நம்ம என்னமோ வந்து யாருக்கும் சம்மந்தம் இல்லாத ஒரு விஷயத்தை எடுக்கிற மாதிரியே ஃபீல் ஆகுது. சரி சாதாரண ஒரு ஃபோட்டோ தானே, சீக்கிரம் எடுங்க பாட்டி அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே சட்டுப்புட்டுன்னு ஃபோட்டோவெல்லாம் எடுத்துட்றாங்க. எடுத்தோன்னே இது ஆதி முன்னாடி பார்க்கணுன்னா என்ன பண்ணலாம், பக்கத்தில் வந்து இப்போ கொஞ்சம் நேரம் கழித்து ஹாலில் உட்காந்து எல்லோரும் டீ குடிப்பாங்க. அதனால் ஒரு புக்கை திறந்து இந்த ஃபோட்டோவை வந்து வச்சுருவோம், ஆதி பார்க்க அதிகபட்ச ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குங்கிற மாதிரி சொன்னோன்னே ஆதி மட்டும் தன்னந்தனியாக வந்து உட்காந்துருக்காங்க. அவங்களுக்கு முன்னாடி அந்த ஃபோட்டோவை டைரியில் வந்து வைக்கிறாங்க. அப்படியே அந்த பேப்பர் வந்து காற்றுல வந்து பறக்குது. இதை நம்ம பாரதி பார்ப்பாங்களா, ஆதி பார்க்குறதுக்குள்ளே எடுத்துருவாங்களான்னு வெயிட் பண்ணி பார்ப்போம்.